கார்த்தி, இன்னைக்கு நம்ம ஷோல கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். உடல் பருமன் குறித்த நமது கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க வருகிறார் இத்துறையில் அனுபவம் வாய்ந்த நுண்துளை அறுவை சிகிச்சை நிபுணர் Dr. Anirudh Rajkumar அவர்கள்.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர் super super.
உங்ககிட்ட வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் நாங்கள் ரிசர்ச் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அந்த முதல் டவுட் அப்படின்னு பார்த்தா, இந்த ஓவர் வெயிட்னு சொல்றாங்க அண்ட் ஒபிசிட்டின்னு சொல்றாங்க, இது ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன டாக்டர்?
ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு அளவுக்கு அவங்க வெயிட்டை கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு அளவுக்கு மீறி கண்ட்ரோல் தாண்டி போயிடுச்சுன்னா அதுக்கு ஓவர் வெயிட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு குத்து மதிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ எக்ஸ்ட்ரா, மேக்ஸிமம் ஒரு 15 கிலோ எக்ஸ்ட்ரானா ஓவர் வெயிட்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி போயிடுச்சுன்னா ஓபீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கம்பேர் பண்ணுறதுக்கு தான் நிறைய ஃபார்முலாலாம் இருக்குது. ஒவ்வொருத்தரோட ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் அவங்க இருக்கணும்னு அதை வச்சு கால்குலேட் பண்ணுற ஃபார்முலா. அதை வச்சு தான் ஒவ்வொருத்தரும் Overweight, obese 1, 2, 3 அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஸோ முன்னெல்லாம் வந்து வீட்டில் வெயிட் மிஷின் இருக்காது, வெளியில் பப்ளிக்காக பார்த்தா நம்ம வெறும் வெயிட் மட்டும் வரும். இப்போ வெயிட் ஹைட்டோட சேர்த்து BMIன்ற ஆப்ஷனும் வருது. அது என்ன டாக்டர் ஆக்சுவலி BMI அப்படின்றது?
ஸோ இந்த BMIங்கிறது Body Mass Index. ஒருத்தரோட ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் அவங்க ஐடியலாக இருக்கணுங்கிறது கரெக்டாக கால்குலேட் பண்ணுற ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா ஒருத்தரோட வெயிட் கேஜியில் எடுத்து அவங்களோட height divided by height in metre square. So kg by height in metre square வச்சா ஒருத்தரோட BMI எவ்வளோன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நார்மல் BMI நீங்கள் பார்த்தீங்கன்னா 18.5லேருந்து 25 kg per metre ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. 25லேருந்து 30க்கு போயிடுச்சுன்னா that is called overweight. 30 to 35னா obesity category 1, 35 to 40னா obesity great 2, beyond 40னா மார்பிட் obesity அல்லது ஒபிசிட்டி கிரேட் 3ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தரோட வாழ்க்கைக்கு கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒபிசிட்டினா மார்பிட் ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க. அது கிரேட் 3, 40+ BMI உள்ளவங்களுக்கு.
அண்ட் நம்ம பாடி வெயிட் பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லை சார், இதில் வந்துட்டு குட் ஃபேட்ஸ் பேட் ஃபேட்ஸ் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ நார்மலாக ஒரு ஹியூமன் பீயிங்க்கு எவ்வளோ ஃபேட்ஸ் வந்துட்டு குட் ஃபேட்ஸ் இருக்கணும், எப்படி அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்?
நம்ம சாப்பாடு ஒரு அளவுக்கு நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டோம்னா மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு புரோட்டீன் அதிகமாக எடுத்தால் ஃபேட் அந்த அளவுக்கு ஏறாது ஒருத்தர் உடம்புல. கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட சாப்பிட ஃபேட் உடம்புல அதிகமாக டெபாசிட் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஏன்னா இந்த கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணுறதுக்கு இன்சுலின்ங்கிற ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல சுரக்கும். அந்த இன்சுலின் அதிகமாக ஆக ஒழுங்காக வேலை செய்யலைன்னா ஃபேட் அதிகமாக அங்கங்கே போய் டெபாசிட் ஆகும். ஸோ ஃபேட் அதிகமாகும். ஒவ்வொருத்தரோட ஃபேட் பர்சன்டேஜ் வேரி ஆகும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபார் மேல்ஸ் ஒரு fat percentage is anywhere between ஒரு 10லேருந்து 15% வரைக்கும். ஃபார் ஃபீமேல்ஸ் ஒரு 25 to 30%க்குள்ள.
அதையும் தாண்டி போயிடுச்சுன்னா தான் அந்த ஃபேட்லேருந்து வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். And that fat becomes metabolically active. அந்த ஃபேட்லேருந்து நிறைய சுரப்பிகள் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அது அதிகமாக வர வர அந்த ஃபேட்லேருந்து வர்ற பிரச்சனைகளும் அதிகமாகும்.
அண்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல நிறைய பேர் வந்துட்டு பாடி வெயிட் அதிகமாயிடுச்சு அப்படின்றது it's like எல்லாருக்கும் இருக்க ஒரு காமனான பிரச்சனை. அது எதனால அண்ட் மெயினாக அவங்க என்ன பண்ணணும்?
ஸோ ஒரு சைடில் கரெக்ட், நீங்கள் சொன்ன மாதிரி பாடி வெயிட் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ரேட் ஆஃப் ஒபிசிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏறிக்கிட்டே இருக்குது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா இப்போ India comes under second or third highest இப்போ of number of obese patients. So third ஹையஸ்டில் வருது. தோ முக்கால்வாசி பாப்புலேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரூரல் மக்கள் தான். இந்த ரூரல் மக்களில் 70% ஆஃப் இந்தியன் பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா ரூரல் மக்கள் தான். அதுலேயும் இப்போ ஒபிசிட்டி கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் பணக்காரங்களுக்கு இல்லை ஒரு அஃப்ளூவெண்ட் ஃபேமிலிஸ், பெரிய பெரிய ஃபேமிலிஸில் சிட்டிஸ்குள்ளே தான் அதிகமாக இந்த உடல் பருமன் அல்லது ஒபிசிட்டிங்கிற பிரச்சனை இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லா விதமான மக்களுக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. It is an obesity pandemic. நம்ம வெஸ்டர்னைசேஷன் எப்படி நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட லைஃப் ஸ்டைலை அப்பப்போ எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதுலேருந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து வர்ற லைஃப் ஸ்டைல் டிசீசஸும் நம்ம ஊர்லேயும் அதிகமாயிட்டு இருக்கு. அதுதான் அந்த ஒபிசிட்டியும் obesity related diseases, life style or metabolic டிசீசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுவும் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா அவேர்னஸும் அதிகமாயிடுச்சு. அது ஒரு நல்ல விஷயம். நம்ம சோஷியல் மீடியா அண்ட் டெலிவிஷன்னால ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. அதை கண்டிப்பாக நம்ம கட்டுப்படுத்தணுங்கிற ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ முந்தி மாதிரி அந்த அவேர்னஸ் இன்னும் அதிகமாக இருக்கு. ஸோ நம்ம மக்களுக்கு அவேர்னஸ் ஆக ஆக இந்த நம்பரும் அதிகமாகுது. எஸ், ஒரு சைடு நம்பர் அதிகமாயிட்டு இருக்கு, but the good thing is அவேர்னஸும் அதிகமாயிட்டு இருக்கு.
டாக்டர், இப்போ வந்து பாடி ஃபேட்னா என்ன, விசரல் ஃபேட்னா என்ன டாக்டர்? என்ன டிஃபரன்சியேஷன்?
பாடி ஃபேட்டுங்கிறது நம்ம ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற ஃபேட், தோலுக்கு அடியில் இருக்கிற சப்க்யூட்டேனியஸ் ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. அது மென்னுக்கும் சரி உமனுக்கும் சரி. ஆம்பளைங்களுக்கு ஒரு விதமான ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு. ஸோ ஆம்பளைங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வயிறை சுற்றி அதிகமாக ஃபேட் டெபாசிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஃபீமேல்ஸ்க்கு அது அரவுண்ட் the breast and பட்டக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு இடத்துலையும் கொஞ்சம் அதிகமாக குளூட்டியல் ஃபேட்னு சொல்லுவாங்க. அங்கே அதிகமாக டெபாசிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் என்ன பிரச்சனைனா மென்னுக்கு இருக்கிற அந்த வயிறை சுற்றி இருக்கிற ஃபேட்டு தான் ரொம்ப மெட்டபாலிக்கலி ஆக்டிவ். அதுலேருந்து தான் இந்த சுரப்பிகள் அதிகமாக வரப்படும். அந்த சுரப்பிகள், இந்த ஹார்மோன்ஸ், இந்த ஃபேட்லேருந்து ரிலீஸ் ஆகிற கெமிக்கல்ஸு நம்ம உடம்புல ரொம்ப மெட்டபாலிக்கலி ஆக்டிவ். ஸோ அந்த கெமிக்கல்ஸ்லேருந்தே நிறைய பிரச்சனைகள் உருவாகும். இந்த கெமிக்கல்ஸ் அதிகமாக ஆக ஒபிசிட்டிக்கு ரிலேட்டடான டிசீசஸ் நிறைய வர ஆரம்பிக்கும். காமனாக ஒபிசிட்டியோட related most commonly related disease நீங்கள் பார்த்தீங்கன்னா diabetes. ஸோ இந்த ஃபேட்லேருந்து வர்ற கெமிக்கல்ஸில் உடம்புல இருக்கிற இன்சுலின் ஒழுங்காக வேலை செய்யாது. ஸோ diabetes அதிகமாகிறதுக்கு, சுகர் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தான் ஒபிசிட்டியும் டயபெட்டிஸும் எப்போவுமே சேர்ந்து வர்றதுனால தான் இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் அதை கம்பைன் பண்ணி டயபீசிட்டின்னு சொல்லுவாங்க, டயபீசிட்டி. ஸோ ஆல்மோஸ்ட் 88% ஆஃப் ஒபீஸ் பேஷண்ட்ஸ்க்கு நீங்கள் பார்க்குறப்போ they will be diagnosed with diabetes early. So young ஏஜ்லேயே இப்போ அதனால தான் diabetes அதிகமாயிட்டு இருக்கு, இந்த வெயிட்டுனால தான். அந்த வெயிட்டுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒபிசிட்டினால வயிறை சுற்றி இருக்கிற அந்த ஃபேட்டில் இந்த இன்சுலின் கம்மியாகிறதுனால, கம்மியாக வேலை செய்கிறதுனால diabetes அதிகமாயிட்டு இருக்கு. அதனால தான் சுகரும் ஒபிசிட்டியும் ரொம்ப க்ளோஸாக ரிலேட்டட். பாடி ஃபேட்டுங்கிறது அந்த நான் சொன்ன மாதிரி அந்த சப்க்யூட்டேனியஸ் இல்லை ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற ஃபேட். விசரல் ஃபேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ள வயிறுக்குள்ள நம்ம வயிறுக்குள்ளே இருக்கிற உறுப்புகளை சுற்றி இருக்கிற ஃபேட் பேர் தான் விசரல் ஃபேட். அந்த விசரல் ஃபேட் அதிகமாக ஆக ஒருத்தரோட உடம்புல இருக்கிற நிறைய ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விசரல் ஃபேட்டும் பாடி ஃபேட் ஓவரால் ஃபேட் கொஞ்சம் ஒரு கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம். பெரும்பாலாக பார்த்தீங்கன்னா வயிறு சுற்றி இருக்கிற ஃபேட்லேருந்து தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற விசரல் ஃபேட் எவ்வளோன்னு ஒரு அளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஐடியலாக டோட்டல் ஃபேட்னா இந்த visceral fat plus body fat. So visceral fat நீங்கள் பார்த்தீங்கன்னா it should be ஐடியலாக ஒரு 10லேருந்து 15% ஆஃப் டோட்டல் ஃபேட் தான் இருக்கணும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய அந்த மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ் வர ஆரம்பிக்கும். Like diabetes, hypertension, heart problems, cholesterol issues, இதெல்லாம் அதிகமாக ஆக ஒருத்தரோட லைஃப் ஸ்பேனும் குறையும்.
ஓகே, நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு கில்ட் ஆகுது சார்.
ஐயோ,
எனக்கு ஒரு மாதிரி நான் வேறு இந்த பெல்லி ஃபேட்டை கம்மி பண்ணாமல் ரொம்ப நாளாக வச்சுருக்கேன்.
அப்படிலாம் எதுவும் இல்லை.
ஓகே, ஸோ இது வந்து நிறைய பேர் என்ன பயமுறுத்திருக்காங்க. பர்சனலாக கேட்குற நிறைய பேர் கனெக்ட் ஆகும். நம்ம உடம்புலேயே வந்து நம்ம என்ன ஒர்க் அவுட் பண்ணாலும் லாஸ்ட்டாக குறையிற மசில்லாக பெல்லி ஃபேட் இருக்கும், அது நீங்கள் ரொம்ப கஷ்டப்படும்னு சொல்கிறாங்க.
கரெக்ட்
ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மித்ஸ் பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம்.
கரெக்ட். எப்பவுமே அந்த பெலி ஃபேட் தான் ரொம்ப ஸ்டபான் ஃபேட்னு சொல்லுவாங்க. அது ஆம்பளைங்களுக்கும் சரி பொம்பளைங்களுக்கும் சரி, அது கடைசியில் அந்த ஃபேட் தான் போகும். அது ஏன்னா நம்ம உடம்பு அப்படி டிசைன் ஆயிருக்கு. அந்த ஃபேட் ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட்டான ஃபேட், அதில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால அது எப்போவுமே தன்னை பாதுகாத்துக்கும். ஸோ அதனால அது மேக்ஸிமம் தன்னுடைய ஃபேட் லெவலை ப்ரிசர்வ் பண்ணணுன்னு தான் பார்க்கும் ஒருத்தரோட உடம்புல.
அந்த காலத்தில் ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ முக்கால்வாசி பேர் உலகத்தில் பஞ்சத்தில் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சாப்பிட்ற கொஞ்சம் ஏதாவது சாப்பாடு பொருள் கிடச்சிதுன்னா அது உடம்புல எப்படியோ சேவ் ஆயிடணும்னு பார்க்கும். காமனாக அமாங் இந்தியன்ஸில் அந்த டைமில், ஏன்னா இந்தியன்ஸ் மெயினாக ஃபார்மிங் பாப்புலேஷன். ஸோ கொஞ்சம் அவங்களுக்கு எங்கே உணவு கிடச்சதோ அந்த உணவுலேருந்து வர்ற ஒரு ஃபேட்டு, எனர்ஜி, கார்போஹைட்ரேட் எப்படியோ உடம்பு சேவ் பண்ணணுன்னு தான் பார்க்கும். அதை சேவ் பண்ணுறதுக்கு அந்த காலத்தில் நம்ம உடம்புல த்ரிஃப்ட் ஜீன்னு ஒரு ஜீன், ஒரு மரபணு அந்த டைம்லேயே உருவாச்சு. அந்த த்ரிஃப்ட் ஜீன் மெதுவாக மாறுறதுக்கு இன்னும் ஒரு 10,000 வருஷம் ஆகலாம். ஆனால் அந்த த்ரிஃப்ட் ஜீன் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிறதுனால இந்தியன்ஸ்க்கு அந்த பெலி ஃபேட் இன்னும் ஸ்டபர்னாக இருக்கு. ஸோ இதுதான் அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி, ஒரு பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அதுக்கு. ஸோ அது யாரோட தப்பும் இல்லை, அது நம்ம ஜெனட்டிக் மேக்கப்பே அப்படிதான் இந்தியன்ஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ஓகே, மேபி ஒரு எவ்வளோ ஒரு பர்டிகுலர் மந்த்ஸில் கம்மி பண்ணிடலாம் டாக்டர்? ஏதாவது ஸ்டெப்ஸ் சொல்லுங்கள்.
அதுக்குன்னு பல வகைகள் இருக்குது, பல வழிகள் இருக்குது. அதுக்கு starting from medicines or heavy exercise, diet, lifestyle modification, and அதுக்கு மேலே போயிட்டீங்கன்னா தான் கொஞ்சம் இன்டர்வென்ஷனல் ட்ரீட்மெண்ட்ஸ்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமாக அவங்களோட டயட்டும் லைஃப் ஸ்டைல் தான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். ஸோ என்ன தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும், எந்த செயற்கை முறையில் உடம்பு குறைக்கணும்னு நம்ம பார்த்தாலும், அதை லாங் டேர்மில் மெயின்டைன் பண்ணுறது நம்ம டயட், லைஃப் ஸ்டைல் வழியாக தான்.
ஸோ இந்த டயட் லைஃப் ஸ்டைல் அப்படி சொல்கிறீங்க. ஆனால் இந்த வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களால வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப முட்டி வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா கேஸ்ட்ரிக் இஷ்யூ இருக்கிறவங்களால ப்ராப்பராக டயட் மெயின்டைன் பண்ண முடியறதில்ல. ஸோ இவங்க எப்படி அவங்களோட பாடியை பர்ஃபெக்டாக ஃபிட்டாக வச்சுக்கிறது?
ஒருத்தரோட உடல் எடை ஏற ஏற கண்டிப்பாக அதனோட அசோசியேட்டட் ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது. Comorbid conditions of obesity. So obesity கூட நான் சொன்ன மாதிரி க்ளோஸ்லி ரிலேட்டட் டிசீஸ்னால் நீங்கள் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால். ஆனால் வெளிப்படையாக தெரிகிற பிரச்சனைகள், ஒபிசிட்டிலேருந்து வர்ற பிரச்சனைகள் மெயினாக இந்த முட்டு வலி, ரெண்டு முட்டி வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, மூட்டு பிரச்சனைகள் அதிகமாக வரும். கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த முட்டி வலி அதிகமாக ஆக, வெயிட் அதிகமாக ஆக முட்டி வலியும் அதிகமாகும். முட்டி வலி அதிகமாயிடுச்சுன்னா எக்ஸசைஸ் பண்ணுறது இன்னும் கஷ்டமாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் கொஞ்சம் வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, அப்போ தான் குறைக்க முடியும்னு சொல்லுவாங்க. எங்கள் பேஷண்ட்ஸே ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்க அவங்களால நடக்க முடியாது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே உட்காந்து எழுஞ்சிக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி மக்களுக்கு தான் நம்ம வெறும் டயட், எக்ஸசைஸ், லைஃப் ஸ்டைல் அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகாது.
மெயின்டெனன்ஸ்க்கு அது முக்கியம். ஆனால் ஒருத்தரால் உட்காந்து எழுஞ்சிக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் ஒரு இன்டர்வென்ஷனல் ட்ரீட்மெண்ட் தான். ஸோ அப்போ தான் என்ன மாதிரி ஒரு ஒபிசிட்டி சர்ஜன் இல்லை ஒரு பேரியாட்ரிக் அல்லது மெட்டபாலிக் சர்ஜன் கிட்ட கண்டிப்பாக அவங்க கன்சல்ட் பண்ணுறது முக்கியம். எஸ், ஆஃப் லேட் நிறைய நல்ல மெடிசன்ஸ் எல்லாம் வந்திருக்கு டு ஹெல்ப் அதை கொஞ்சம் இன்னும் ஆக்சலரேட் பண்ணுறதுக்கு. பட் ஒருத்தரால் போதிய அளவுக்கு தானாக எக்ஸசைஸும் ஆக்டிவிட்டியும் ஒழுங்காக பண்ண முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்டர்வென்ஷனல் ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். Be it in the form of bariatric surgery or endoscopic therapy. கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் இன்டர்வென்ஷன் தேவைப்படும்.
ஓகே.
அண்ட் அடுத்ததாக வந்துட்டு இப்போ ஒரு பர்ஃபெக்டான லைஃப் ஸ்டைல் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜிம்முக்கு போகிறாங்க, ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்துட்டு பாடி பர்ஃபெக்டாக ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தா maximum of the people they are very aware of gym and all. But even though அவங்க எக்ஸசைஸ் அதிகமாக பண்ணுறதாலையா இல்லை அவங்களோட பாடியில் ஏதாவது சிஸ்டம் இஷ்யூவாக இருக்கிறதாலையா நிறைய கேசஸ் வந்துட்டு நம்ம கேட்குறோம், லைக் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, சடனாக ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. அதுக்கு என்ன ரீசன்? ஏன்னா ஃபர்ஸ்ட்டு செலிப்ரிட்டிஸ்க்கு அந்த மாதிரி இது பண்ணும்போது it became ஒரு பூம் மாதிரி இருந்தது. But even common people, common ஜிம்ல work out பண்ணுறவங்க அவங்களுக்கு கூட வந்துட்டு இந்த ஹார்ட் அட்டாக்ஸ் அதெல்லாம் வருது. Why is this happening?
பொதுவாகவே கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறது கொஞ்சம் அதிகம். நமக்கு தெரியாமல் ஈவன் அவங்க ரொம்ப வெயிட் அதிகமாக இல்லைனாலும் அவங்க ஹார்ட் பிளட் வெசல்ஸில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த ஹார்ட் பிளட் வெசல்ஸ் கொஞ்சம் சுருங்கி போயிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு அளவுக்கு மீறி ஸ்ட்ரெயின் பண்ணாங்கன்னா அந்த ஹார்ட்ல திடீர்னு ஒரு பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திடீர்னு அது நின்று போகலாம், அதனோட பம்பிங் திடீர்னு ஸ்டாப் ஆகலாம். சடன் கார்டியாக் டெத்துன்னு சொல்லுவாங்க. எஸ், ஒருத்தர் ஜிம்முக்கு போனாலே கொஞ்சம் அவங்க கண்டிப்பாக கொஞ்சம் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். கொஞ்சம் அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறப்போ ஸ்ட்ரெயின் பண்ணுறது நார்மல் தான். அப்படி அந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறப்போ ஸ்ட்ரெயின் பண்ணுறப்போ கண்டிப்பாக ஹார்ட்டுக்கும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால தான் இது கொஞ்சம் வெளிப்படையாக தெரிய வருது இப்போ. அது மட்டும் இல்லாமல் எஸ், நிறைய பேர் கொஞ்சம் ஒரு ப்ரொஃபஷனல் பாடி பில்டர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ப்ரொஃபஷனல் வெயிட் லிஃப்டிங்கில் பவர் லிஃப்டிங்கில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு சில ஆர்டிஃபிஷியல் அனபாலிக் சப்ஸ்டன்சஸ் எடுக்கிறது நார்மல் தான். எடுக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த அனபாலிக் சப்ஸ்டன்சஸ் எடுக்கிறப்போ அது ஹார்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் வீக்னஸ் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. So those people may have இந்த மாதிரி ஃபர்தர் பிரச்சனை வரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம். அது இல்லாமல் சில பேருக்கு பிறந்ததுலேருந்தே ஒரு சில ஹார்ட் பிரச்சனைகள் இருக்கலாம். அது இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணுறப்போ வெளிப்படையாக தெரியலாம். That is unfortunate. But எல்லாருக்குமே எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் இல்லை இந்த மாதிரி ஆகிற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒவ்வொரு இயரும் ஹார்ட் செக்அப் பண்ணுறது அவ்வளோ காமன் இல்லை. முக்கால்வாசி பேர் அவ்வளோ ரெகுலராக பண்ணுறது, எஸ்பெஷலி யங் ஏஜில் அவ்வளோ பண்ணுறது இல்லை. கொஞ்சம் வயசாக ஆக கண்டிப்பாக பண்ணுறது நல்லது தான். இப்போ அதனால தான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் யங்கர் ஏஜ்லேயே இந்த மாதிரி ஒரு ஹார்ட் செக்அப், ஒரு பாடி ஸ்க்ரீனிங் எல்லாம் பண்ணுறது சேஃபர். அட்லீஸ்ட் ஏதாவது பிரச்சனை உள்ள இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரிய வந்துடும்.
டாக்டர், அதே மாதிரி வந்து இந்த வெயிட் லாஸ் ட்ரீட்மெண்ட்டில் லைப்போசெக்ஷன் அப்படின்னா என்ன, பேரியாட்ரிக் சர்ஜரினா என்ன டாக்டர்? எது பெஸ்ட்? எந்த மாதிரி ஸ்டேஜஸில் நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க வாட்ஸ் ஃபிட் ஃபார் this அப்படின்னு?
ஓகே, இது ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா நிறைய பேர் லைப்போசக்ஷனையும் பேரியாட்ரிக் சர்ஜரியும் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. Liposuction and bariatric surgery are not the same. லைப்போசக்ஷனுங்கிறது ஒரு cosmetic procedure to reduce a little bit of fat. நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த பாடி ஃபேட், ஸ்கின்னுக்கு அடியில் ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஃபேட், அந்த ஃபேட்டை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு லைப்போசக்ஷன் is ideal. நிறைய செலிபிரிட்டிஸ் ஹை டெஃபினிஷன் லைப்போசக்ஷன் பண்ணிப்பாங்க. சப்போஸிங் ஒரு நம்ம அவங்க ஸ்க்ரீனில் if they're going shirtless, இல்லை ஒரு கொஞ்சம் இன்னும் ட்ரிம்மாக இன்னும் ஸ்லிம்மாக காமிக்கணும்னு பார்த்தாங்கன்னா, அங்கங்கே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஃபேட்டை கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த லைப்போசக்ஷன் ப்ரொசீஜர் உதவும். ஆனால் பேரியாட்ரிக் சர்ஜரிங்கிறதுல எந்த ஒரு ஃபேட்டும் நம்ம தொட மாட்டோம். அது வயிறுக்குள்ள உங்கள் ஸ்டமக்குக்கும் சிறுகுடலுக்கும் பண்ணுற ஒரு கேஸ்ட்ரோ சர்ஜரி தான் அது. So it is no longer called as a cosmetic surgery. Liposuction is a purely cosmetic surgery. அங்கே இருக்கிற கொஞ்சம் ஃபேட்டை கம்மி பண்ணுவோம். லைப்போசக்ஷனில் உங்களுக்கு மேக்ஸிமம் அதிகபட்சம் ஒரு 1 கிலோ இல்லை 2 கிலோஸ் குறையலாம். பட் பேரியாட்ரிக் சர்ஜரியில் ஒரு 6 மாசத்துல ஆவரேஜாக நீங்கள் பார்த்தீங்கன்னா up to 50 to 60% of excess body weight குறையும். ஸோ எனிவேர் பிட்வீன் ஒரு 25லேருந்து 40 கிலோ வரைக்கும் குறையலாம்.
அண்ட் இந்த பேரியாட்ரிக் சர்ஜரி பண்ணும்போது ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா, இந்த மாதிரியான வெயிட் லாஸ் சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணும்போது?
எஸ், கண்டிப்பாக ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு. ஸோ அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நம்ம பேஷண்ட்ஸ் கிட்ட சொல்லி இந்த சர்ஜரியை பண்ணுவோம். அதில் முக்கியமான சைடு எஃபெக்ட் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கிற ஃபேட்டையும் கார்போஹைட்ரேட்டையும் கம்மி பண்ணுற ஆப்ரேஷன் தான் இது. இது ரெண்டையும் கம்மி பண்ணுறப்போ கூட உடம்புல இருக்கிற ப்ரோட்டீனும் விட்டமின்ஸ் கூட கொஞ்சம் குறையும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் ரெகுலராக நாங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவோம்னா, சர்ஜரி முடிச்சுட்டு ரெகுலராக they should take protein supplements, அல்லது அவங்களோட டயட்லேயே ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்தால் இன்னும் நல்லது. பொதுவாகவே எல்லா மக்களுக்கும் அதுதான் நல்லது. ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்து கார்போஹைட்ரேட் கம்மியாக எடுக்கிறது தான் எப்போவுமே பெட்டர். பேரியாட்ரிக் பேஷண்ட்ஸ்க்கு அது கன்ஃபார்மாக பண்ணி தான் ஆகணும். கூட இந்த vitamin, multi vitamin, mineral supplements, ஒரு கால்சியம், விட்டமின், அயன், இந்த மாதிரி அப்பப்போ சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். அது எல்லாருக்குமே பொதுவாகவே நல்லது தான். இந்த பேஷண்ட்ஸ்க்கு இன்னும் அவங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அதே மாதிரி எந்த ஒரு பேரியாட்ரிக் பேஷண்ட்டுக்கும் எடுத்தோம் கவுத்தோம்னு யாரும் சர்ஜரி பண்ண போகிறதில்ல.
ஏன்னா இதுவும் ஒரு என்னவா இருந்தாலும் it is a life changing surgery. வயிறுக்குள்ளே பண்ணுற நுண்துளை அறுவை சிகிச்சை சர்ஜரி தான். ஸோ கண்டிப்பாக அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பேஷண்ட்டையும் நாங்கள் கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு பிரச்சனையும் கிளியராக செக் பண்ணி ஃபுல்லாக ஆப்ரேஷன் முன்னாடி பண்ண வேண்டிய டெஸ்ட் எல்லாம் பண்ணி எல்லாம் அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட் கிட்டேருந்து ஒரு ஃபிட்னஸும் ஓகே வாங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம். ஸோ ஏன்னா சேஃப்டி ஃபர்ஸ்ட், எல்லா சேஃப்டியும் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். எஸ், இந்த பேஷண்ட்ஸ்க்கு ரிஸ்க் அதிகம், வெயிட் அதிகமாக ஆக ரிஸ்க்கும் அதிகமாகும். அதனால தான் ஏர்லியாக பண்ணுறது தான் எப்போவுமே சேஃபர். ஸோ ஒரு 60+ BMI உள்ள பேஷண்ட்ஸ்க்கு, ஒரு 160 கிலோஸ் தாண்டறவங்களுக்கு ரிஸ்க் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாகும். 150 160 கிலோ மேலே போயிடுச்சுனாலே அவங்களுக்கு ஆல்ரெடி ஹார்ட் பிரச்சனை, லங் பிரச்சனை, பிபி, சுகர்லாம் வந்திருக்கும். இவங்களுக்கு இருக்கிற முட்டி வலி, இடுப்பு வலினால நடக்கக்கூட முடியாது அவங்களால. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு பல வகைகளில் பிரச்சனை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நம்ம சரிப்படுத்தி ப்ரிப்பேர் பண்ணி தான் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
டாக்டர், இன்னொரு ஒரு காமனான கொஷின் அண்ட் டவுட். இப்போ Overweight இருக்கிறவங்களுக்கு பிபி அண்ட் சுகர் வரும் அப்படின்ற மாதிரியே நிறையா பயம், நிறைய பேர் பயமுத்துவாங்க. பட் அது நடக்கும், நிறைய பேருக்கு இருக்கும். பட் அதை தாண்டி நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக. ஸோ இந்த வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஃபேட்டில் சுரக்கக்கூடிய கெமிக்கல்ஸில் தான் பிபி, சுகர் அதிகமாகும். அந்த ஃபேட்லேருந்து வர்ற சில ஹார்மோன்ஸ்னால ஒழுங்காக நம்ம உடம்புல இருக்கிற சுகரை மெட்டபலைஸ் பண்ணாதனால சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த கெமிக்கல்ஸ்லேருந்து வர்ற ரெனின்ங்கிற ஒரு ஹார்மோன்னால பிபியும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ராலும் அதிகமாகலாம், ஹார்ட் பிரச்சனைகள் அதிகமாகலாம். முக்காவாசி இந்த ஒபீஸ் பேஷண்ட்ஸ்க்கு அவங்களோட நுரையீரலை சுற்றி நிறைய ஃபேட் இருக்கிறதுனால, செஸ்ட்டை சுற்றி ஃபேட் இருக்கிறதுனால செஸ்ட் ஒழுங்காக மூவ் ஆகாது. ஸோ லங்ஸ் ஒழுங்காக எக்ஸ்பேண்ட் ஆகாது, மூச்சு பிரச்சனைகள் வரலாம். இவங்க கழுத்தை சுற்றி அதிகமாக ஃபேட் இருக்கிறதுனால ஸ்லீப் டைமில் தூங்குறப்போ மூச்சு திணறல் அதிகமாகலாம். அதுக்கு பேர் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க. ஃபேட்டில் இந்த தோல் கடியில் ஃபேட் அதிகமாக இருக்கிறதுனால தோல் இன்ஃபெக்ஷன்லாம் அடிக்கடி வரலாம் அவங்களுக்கு. அந்த ஃபேட்டே கொஞ்சம் இன்ஃபெக்ட் ஆகி மெல்ட் ஆகி செலுலைட்டிஸ்ங்கிற ஒரு ப்ராப்ளமும் வரலாம். அண்ட் மோஸ்ட் காமன் ப்ராப்ளம் இந்த ஒபீஸ் பேஷண்ட்ஸ்க்கு நீங்களே டிஸ்கஸ் பண்ண மாதிரி மூட்டு பிரச்சனைகள் தான். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. ரெண்டு சைடும் முட்டி வலி வரலாம், இடுப்பு வலி வரலாம், முதுகு வலி வரலாம். ஸோ அத்தனை பிரச்சனைகளையும் நம்ம ஒரு 5-10 கிலோ குறைச்சாலே முக்கால்வாசி ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் சால்வ் ஆகிடும் அதில்.
சார், இந்த டயபெட்டிக் ரிவர்சல் அப்படின்னு சொல்றாங்கல்ல, உண்மையாவே அது வந்துட்டு ரிவர்ஸ் பண்ண முடியுமா?
Yes, very good question. ஏன்னா நம்ம டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு பெரும்பாலும் லைஃப் லாங்காக அவங்க மாத்திரை மருந்து எடுத்தாகணும்.
ஸோ நம்ம டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எடுக்கிற மாத்திரை மருந்தில் அந்த சுகர் பெர்மனண்ட்டாக குணப்படுத்த முடியாது. சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ண முடியும் தவிர மெடிசன்ஸ்னால குணப்படுத்த முடியாது. ஆனால் இந்த சர்ஜரி மூலமாக ஒரு 70 to 90% of the பேஷண்ட்ஸ்க்கு ஆல்மோஸ்ட் ஒரு 10லேருந்து 15 வருஷம் வரைக்கும் பெர்மனண்ட்டாக குணப்படுத்த முடியும். This is called diabetic reversal. And அதில் முக்கால்வாசி பேஷண்ட்ஸ்க்கு லைஃப் லாங் கூட diabetes திருப்பி வராது. ஏர்லி ஸ்டேஜில் இந்த சர்ஜரி, diabetes ரிவர்சல் சர்ஜரி அல்லது மெட்டபாலிக் சர்ஜரி பண்ணால், இதெல்லாமே இந்த பேரியாட்ரிக் சர்ஜரியோட ஒரு வகை தான். கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அதை பண்ணால் இந்த பேஷண்ட்ஸ்க்கு லைஃப் லாங்காக diabetes, பிபி, கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகள் வரவே வராது. இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு க்ரைட்டீரியன் இருக்குது. ஸோ இந்த சுகர் குணப்படுத்துறதுக்கு முன்னாடி ஒருத்தரோட உடம்புல எவ்வளோ இன்சுலின் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா முக்கால்வாசி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு போதிய அளவுக்கு இன்சுலின் இருக்குது அவங்க உடம்புல, ஆனால் அந்த இன்சுலின் வேலை செய்ய மாட்டேங்குது. இது பேர் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆப்ரேஷன் மூலமாக இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை நம்ம ரிவர்ஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு ஒவ்வொருத்தரோட உடம்புல இன்சுலின் போதிய அளவுக்கு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். போதிய அளவுக்கு இன்சுலின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டயபெட்டிஸை ரிவர்ஸ் பண்ண முடியும். வேற எந்த விதமான ட்ரீட்மெண்ட்லையும் டயபெட்டிஸை ரிவர்ஸ் பண்ண முடியாது. இதனால தான் it is no longer called as bariatric surgery, இதுக்கு மெட்டபாலிக் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. அண்ட் இது ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜரி இல்லை. அதனால தான் முக்கால்வாசி இன்சூரன்சஸில் இது கவர் ஆகுது. சிஎம் ஸ்கீம், பிஎம் ஸ்கீம் உட்பட அத்தனை இன்சூரன்ஸ்லையும் இது கவர் ஆகும். ஏன்னா it is a metabolic surgery. ஒருத்தரோட லைஃப் ஸ்டைலை, ஒருத்தரோட லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் இது. அதனால தான் it is a metabolic surgery, not a cosmetic surgery.
Doctor, நீங்கள் வந்து நிறைய காமனாக பேஷண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து தங்களை அறியாமையே சப்கான்ஷியஸாக ஒரு சில விஷயங்களை அவங்கள வந்து ஒபேஸ் ஆக்கிட்டே இருக்கும். தன்னை அறியாமலேயே வந்து அவங்க எக்ஸஸ் வெயிட்டாக. ஸோ அந்த அப்படி என்னென்ன மிஸ்டேக்ஸ் அவங்க பண்ணுறாங்க லைஃப் ஸ்டைல்ஸ் அண்ட் டயட்டில்?
ஸோ அது நம்ம நீங்கள் காமனாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயே வெயிட் ஏறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது முக்கால்வாசி பேர் நம்மளே நம்ம வாழ்க்கையில் அதை பார்த்துருப்போம். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆக அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ், கார்டிசாலுங்கிற ஹார்மோனும் அதிகமாகும். அது அதிகமாயிடுச்சுன்னா வெயிட் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ டென்ஷனில் ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை ஒழுங்காக ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்கிறது ஈஸி, பட் ஆக்சுவலாக நம்ம லைஃப்பில் பார்த்தோம்னா அவ்வளோ ஈஸியாக அதை ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அது ஒரு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது ஒரு ரெகுலர் ஹேபிட் ஆக்குனாலே பாதி பிரச்சனைகள் குறையும். அது இல்லாமல் கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றது, that is very important. அது நிறைய பேர் பண்ணுறதில்ல. கரெக்டான டைமுக்கு தூங்குறது, போதிய அளவுக்கு தூக்கம் வர்றது ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆக ஆக ஒபிசிட்டியும் அதிகமாயிட்டு இருக்கு. அண்ட் ஆஃப்கோர்ஸ் வெஸ்டர்னைசேஷன்னால இந்த fast food, junk food, processed food சாப்பிட சாப்பிட கண்டிப்பாக உடல் பருமன் அதிகமாயிட்டு தான் இருக்கும். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் ஆல்மோஸ்ட் ஒரு 50 வருஷம் முன்னாடியே இந்த ஒபிசிட்டி பேண்டமிக் ஆரம்பிச்சது. அமெரிக்காவில் ஃபாஸ்ட் ஃபுட் ஆரம்பித்ததுலேருந்தே 1950s and 60ஸ்லேயே இதெல்லாம் ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சது. நம்ம ஊரில் லாஸ்ட் ஒரு 25 to 30 இயர்ஸில் அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் அது அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ வித் வெஸ்டர்னைசேஷன் அவங்க ஊரில் இருக்கிற அதே லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் இங்கேயும் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ காமனாக வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா டவுட்ஸ்க்கும் அழகான ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்தீங்க. Thank you so much doctor. Thank you so much for coming.
My pleasure.
Thank you.
Thank you, thank you.
Thank you very much. Thank you.